Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. விவேக் நடித்த இந்த மைனர் குஞ்சு காமெடி நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். காசு இருக்கு அப்படின்ற திமிரில் ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்ணிட்டு, ரேப் பண்ணதுக்கு கல்யாணம்லாம் பண்ண முடியாது, அதான் பஞ்சாயத்தில் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கட்டியிருக்க சொல்லுவாங்க அப்படின்னு, ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கட்ட போறியா அப்படின்னு சொல்லி கேட்டா, அது நான் போன பஞ்சாயத்துல ரெண்டாயிரம் ரூபாய் அட்வான்ஸாக கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார் தெரியுமா? அந்த மாதிரி நான் வந்து போராட்டத்துக்கு வந்தால் பொது சொத்தை சேதப்படுத்த தான் செய்வேன், காசு வேணுமா வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு பண திமிரில் இந்த தவெக கட்சியினர் வந்துட்டு சென்னை மாநகராட்சிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. அந்த கடிதத்தில் என்ன இருந்துச்சு, அது மட்டுமல்ல, இந்த போராட்டம் பண்ணியிருக்காருல்ல விஜய், இந்த போராட்டத்தை தன்னுடைய தொண்டர்களுக்கு தன்னுடைய ரசிகர்களுக்கு கடத்தியிருக்காரா அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த கொடூரத்தை ஏவாயால சொல்ல வரும்ல. இந்த வீடியோவிலேயே நம்ம அம்பலப்படுத்தலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம என்னுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. விஜய் கட்சியுடைய முதல் போராட்டத்திற்கு சென்னையில் இருக்கக்கூடிய சிவானந்தா சாலையில பதினாறு நிபந்தனைகளோட காவல்துறை ஒரு அனுமதியை கொடுக்குறாங்க. இந்த பதினாறு நிபந்தனையில மிக முக்கியமான நிபந்தனை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, பொது சொத்துக்கு எக்காரணம் கொண்டு சேதம் விளைவிக்க கூடாது அப்படின்றதான். இந்த நிபந்தனையை சொல்லி அதுல கையெழுத்து வாங்கின பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, நாங்க போராட்டம் பண்ணா ஆர்ப்பாட்டம் பண்ணா இப்படிதான் பொது சொத்தை சேதம் விளைவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாலையில் இருக்கக்கூடிய சென்டர் மீடியனா இருக்கட்டும், செடிகளா இருக்கட்டும், பேரிகேட்டா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அடிச்சு நொறுக்கிட்டு போயிருக்கு இந்த கும்பல். இப்படி சம்பவம் நடந்துருச்சு. இதை மீடியாக்கள் அத்தனையுமே பிளாஷ் பண்ணா ஒரு நல்ல தலைவர், ஒரு பக்குவமான தலைவர் என்னங்க பண்ணுவாங்க? ஏன் இப்படி பண்ணீங்க, நீங்க பண்ணதுனால இன்னைக்கு கட்சிக்கு தான் கெட்ட பேரு, என்னைய நோக்கி தான் எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க, எனக்கு கெட்ட பேர் இல்லையா, எனக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துற மாதிரி நீங்க நடந்துக்கிறலாமா? நம்ம மக்கள் மன்றத்துல மக்களுக்காக குரல் கொடுத்து போராடும் போது இப்படியான மக்கள் சொத்துக்களை நம்ம சேதப்படுத்தலாமா? அது நியாயமா? நாம தானே மக்கள் சொத்தை பராமரிக்கணும், அப்பதானே மக்கள் நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு ரசிகர்களுக்கு விஜய் வந்து கண்டன அறிக்கையோ இல்லை கண்டன கடிதத்தையாவது வெளியிட்டிருக்கணுமா இல்லையாங்க? பொதுமக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கணுமா இல்லையா? அரசாங்கத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கணுமா இல்லையா? எந்த ஒரு அறிக்கையும் வரல, மன்னிப்பு கேட்கல. ஆனா என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? தன்னுடைய தென் சென்னை மாவட்ட செயலரான வேல்முருகனை ராயபுரம் உதவி ஆணையர், மாநகராட்சியுடைய ராயபுரம் உதவி ஆணையருக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி, இந்த மாதிரி நாங்கள் போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டோம், சென்ட்ரல் மீடியன்லாம் வந்து நொறுங்கி போச்சு, இதை நாங்களே எங்கள் காசை போட்டு சரி பண்ணிக்கிறோம், எங்களுக்கு நீங்கள் அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தனாவட்டா காசு எங்களுக்கு இருக்கு அப்படின்ற திமிரை காட்டி ஒரு கடிதத்தை அனுப்பிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், காசு கொடுத்தா சரியாயிருமா? நாளைக்கே உங்களுடைய கட்சி தொண்டர்கள் ஒரு வீட்டை போய் எரிக்கிறான், ஒரு அரசாங்க பஸ்ஸை வந்து கொளுத்துறான் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு செலவாகுது சொல்லுங்க, நான் காசை கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னா விட்டுற முடியுமா? அப்ப நீங்க பண்ணது ஒரு குற்றம் அப்படின்ற உணர்வு கூட அந்த கட்சியுடைய தலைவர் விஜய்க்கும் இல்லை, அந்த தொண்டர்களுக்கும் இல்லை. காசு கொடுக்குறோம் வாங்கிக்கோங்க, சரி பண்ணிக்கோங்கன்றாங்க. ஏன் சென்னை மாநகராட்சியில காசு இல்லையா? ஒரு சென்டர் மீடியம் அமைப்பதற்கு கூட அவங்கள்ட்ட வருமானம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா? என்ன நோக்கத்துல என்ன அடிப்படையில் நீங்க பேசிட்டு இருக்கீங்க?
எந்த அடிப்படையில் இந்த கடிதத்தை நீங்க அனுப்புனீங்க? அப்ப உங்களுடைய கட்சி தொண்டர்கள் பண்ண அந்த குற்றச்செயலுக்கு யாருங்க பதில் சொல்றது? ஸ்டெயின்லெஸ் கம்பியில உடைச்சிருக்கீங்க, அதை கூட சரி பண்ணிடலாம். அதுக்குள்ள இருந்த செடிகளுக்கெல்லாம் எவ்வளவு தூரத்திற்கு தொழிலாளர்கள் உழைப்பை போட்டிருப்பாங்க. அந்த செடியை நட்டு அதை வளர்ப்பதற்கு, பராமரிப்பு பண்ணுவதற்கு எத்தனை தொழிலாளர்கள் மெனக்கிட்டு இருப்பாங்க, எத்தனை நாட்களாயிருக்கும். போற போக்குல நாங்க போராட்டம் பண்ணுவோம், எல்லாத்தையும் பிரிச்சு மேய்ஞ்சிட்டு போவோம் அப்படின்னா என்ன அடிப்படையில் நீங்க எல்லாம் கட்சி நடத்துறீங்க அப்படின்ற கேள்வி வருமா இல்லையா? சென்னை மாநகராட்சி மேயர் இதுக்கு தரமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாங்க.
தவெக சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் சிவானந்தா சாலையில் தடுப்புகள்லாம் சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில் அபிஷியல்ஸும் பார்த்துருக்காங்க. ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்கோமா சென்னை மாநகராட்சியில்? அவங்க சரி பண்ணுறதுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க உதவி பொறியாளர்.
இல்லை, சென்ட்ரல் மீடியன் பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி சார்பாக தான் அந்த கட்டமைப்புகள் வந்து செய்யணும். அவங்க சார்பாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இது என்ன இருந்தாலும் பப்ளிக்கோட திங்ஸ் எதுவுமே சேதாரம் ஆகாத அளவுக்கு நடைபெறணும்.
அரசு அரசு கவனத்துக்கு வந்து விதிகளுக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்கும்.
அதாவது பொது நிகழ்ச்சி நடத்துறீங்க அப்படின்னா மக்களுடைய சொத்துக்களுக்கு பாதிப்பு இல்லாம நடத்துதான் மரியாதையா இருக்கும் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. உடனே என்னங்க நீங்க அவங்க பண்றத காசை வாங்கிக்கிருவீங்களா, பண்ண விட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா, ஏன் சென்னை மாநகராட்சி கட்டமைப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. துணை மேயர் என்ன சொல்லிட்டாருன்னா, அரசு விதிக்கு உட்பட்டு நாங்க கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். இவர் கேட்கிறாரே முதலமைச்சரை பார்த்துட்டு, சாரி வேணாம் நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுடைய கட்சி தொண்டர்கள் இப்படி பண்ணியிருக்காங்களே, நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க சொல்ற காசு எங்களுக்கு வேணாம், உங்களுக்கு தண்டனை வேணும் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அப்போ உங்களுக்கு ஒரு நீதி, முதலமைச்சருக்கு ஒரு நீதியா? இதுல அவர் சொல்றாரு சிஎம் பதவி உங்களுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா உங்களுடைய கட்சிக்கு நீங்க எதுக்கு தலைவரா இருக்கீங்க? உங்களுக்கு எதுக்கு அந்த தலைவர் பதவி? வெளியே வந்தா என்னுடைய தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னா எதற்காக வெளியே வர்றீங்க? உங்களுடைய தொண்டர்கள் சில ஆயிரம் பேரை கூட உங்களால் கட்டுப்படுத்த முடியல அப்படின்னா எப்படி நீங்க தமிழ்நாட்டை வந்து கட்டுப்படுத்துவீங்க? எப்படி தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு நீங்க பேணி பாதுகாப்பீங்க? இதுல சாரி மாடல் சர்க்கார் வேற. அப்போ உங்களுடைய கட்சியை தமிழக அகராதிகள் கழகம் அப்படின்னு சொல்லி வச்சா எப்படி இருக்கும் சொல்லலாமா? ஒரு போராட்டம் நடக்குதுன்னா முதல்ல இவருடைய கட்சி தொண்டர்களுக்கு எந்த அடிப்படை வசதியுமே இவர் பண்ணலைங்க. ஒரு குடிநீர் வசதியா ஏற்பாடு பண்ணீங்களா? எல்லாரும் எங்க போய் குடிநீர் குடிச்சாங்க தெரியுமா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்ச அந்த குடிநீர் ஏடிஎம்முக்கு போய் தான் விஜய் கட்சியுடைய தொண்டர்களே போய் குடிச்சாங்க. தண்ணியே இல்லாம எத்தனை பேர் மயங்கி விழுந்தாங்க பார்த்தோமா இல்லையா? இதெல்லாம் ஒரு போராட்டமா? எதற்காக போராட்டம் பண்ணீங்க? அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்காக தானே போராட்டம் பண்ணீங்க. அவங்கள மேடையில் ஏத்துனீங்களே, யாரையாவது பேச விட்டீங்களா? ஒரே ஒரு பெண்ணை பேச விட்டீங்க, அவங்களும் உங்களுடைய புகழ் பாட விட்டுருக்கீங்க, சொல்லி கூட்டி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஒருத்தரை பேச விடுவதற்கு எதற்காக இத்தனை பேர் அவங்கள நீங்க மேடை ஏத்தணும்? எதற்காக வெளியூர்ல இருந்து அவங்கள வர வைக்கணும்? எல்லாம் உங்களுடைய விளம்பர வெறிக்கு தானா? இதுல உங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர் என்ன சொல்றாரு?
எங்களுக்கு ஒரு உளவுத்துறை இருக்கும்ல சார், பெரிய ஸ்கெட்ச் சார், பதினோரு மணிக்குள்ள முடிச்சிருங்க, இல்லைன்னா இந்த இங்க நிக்கிறாங்க பாருங்க இருபத்தி நாலு குடும்பம், அவங்க உட்பட அத்தனை பேர் மேலையும் மறுபடியும் பல கேஸ் போட போறாங்க, எப்படியாவது பதினோரு மணிக்குள்ள முடிச்சிருக்காங்க.
மணி பதினொன்னை தொடுவதற்கு ஒரு நிமிடம் இருக்கும் போதே அதை நான் முடித்தேன்.
பதினோரு மணிக்குள்ள முடிக்கல அப்படின்னா எங்களுக்கு வந்து உளவுத்துறை இருக்கிறாங்க, அவங்க சொன்னாங்க பயங்கரமான கேஸை போட போறாங்க, எல்லாரையும் விட்டு வைக்க மாட்டாங்க அப்படின்னோடனே பதினோரு மணிக்கு முன்னாடியே முடிச்சு வச்சிட்டேன் அப்படின்றாரு. என்னங்க பச்சை பொய்யை பேசுறீங்க? உங்களுக்கு பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் டைம் கொடுத்தாங்கல்ல, பத்து மணிக்கே நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருந்தா எவ்வளவு தூரத்திற்கு பேசியிருக்கலாம். உங்க சென்னையில அது ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஐயாயிரம் பேரை கூட உங்களால திரட்ட முடியல அப்படின்னா அப்ப விஜயோட செல்வாக்கு இவ்வளவுதானா? இத்தனைக்கு வெளியூர்ல இருந்து ஆளை கூட்டிட்டு வந்தாங்க. வெளியூர்ல இருந்து வந்த ஆட்கள் நியூஸ் தமிழ் சேனல் உள்ளிட்ட பல்வேறு சேனலுக்கு பேட்டி கொடுத்த எல்லா வீடியோவும் நம்ம கிட்ட இருக்கு, காட்டுறோமா? அப்ப வெளியூர்ல இருந்து ஆளை திரட்டியுமே இவ்வளவு பேர் தான் திரட்ட முடியுது. அந்த கொஞ்சம் பேரை கூட உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா எதற்காக உங்க கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுது? சரி, என்னமோ ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, பிரச்சனை பண்ணீங்க, சென்டர் மீடியன்னு உடச்சிட்டீங்க, அதுக்கு நாங்க வந்து அபராதம் கூட கட்டுறோம், காசை கொடுக்குறோம் அப்படின்றீங்க. சரி, அட்லீஸ்ட் எதற்காக போராடினீங்க? இருபத்தி நாலு கஸ்டோடியல் டெத் அப்படின்ற ஒரு பொய், அதுவே ஃபர்ஸ்ட். அந்த கஸ்டோடியல் டெத் போலீஸ் டார்ச்சருக்கு எதிராக போராடுறேன்னு சொன்னீங்கல்ல, அந்த போராட்டத்தையாவது தன்னுடைய தொண்டர்களுக்கு தன்னுடைய ரசிகர்களுக்கு கடத்தி இருக்கிறாரா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவும் இல்லைங்க. எதுக்கு இந்த போராட்டம் நடச்சுனே தெரியல. ஒருத்தன் என்ன தெரியுமா பண்றான், மரத்து மேல ஏறி நிக்கிறான். மரத்து மேல ஏறி நின்றுக்கிட்டு நான் இறங்க மாட்டேன்றான். ஒரு பக்குவமான ஒரு தலைவராக இருந்தா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இறங்குப்பா, நீ இறங்குனாதான்ப்பா நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னா இறங்குப்பா, நீ இறங்குனாதான் தலைவர் வந்து வருவாரு, இல்லைன்னா வரமாட்டாரு, போராட்டம் கேன்சல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்பதான் அந்த பையன் வந்து இறங்குவான். ஆனா இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, அந்த புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
மரத்துல ஏறிக்கிறேன் நண்பா, வித்யா இறங்கு, கொஞ்சம் இறங்கு, கோச்சுக்காத பிளீஸ், கொஞ்சம் இறங்கு, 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 வா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்மளுது, இறங்கு.
ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தாறே நமக்கு தான், இறங்கியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வடக்குலலாம் போனீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கொலை பண்ணுவாங்க. அதாவது முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் ஒரு போதை மாத்திர மாதிரி அதை எடுத்துக்கிட்டு ஒரு வெறி ஏற்றிக்கிட்டு ஒரு வெறி கோஷமாக மாற்றி கொலை பண்றதை நம்ம பார்க்குறோமா இல்லையா? அது மாதிரி இந்த தவெக தொண்டர்களுக்கு ஒரு போதை டானிக் மாதிரிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம தான், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விஜய் தான், தளபதி தான் அப்படின்ற அந்த வார்த்தையை சொன்னா போதும், உடனே வந்துட்டு இவங்க ஆர்ப்பரிப்பதை பார்க்க முடியுது. இதை விட கொடுமை, ஒருத்தன் என்ன சொல்றான் தெரியுமா, ஆறு மணிக்கே வந்துட்டோங்க, பதினோரு மணி ஆயிருச்சு, உட்கார வச்சாலும் பரவாயில்ல, போராட வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றான்.
ஆறு மணி கிளம்புனவங்க டைம் ஆகுது, டைம் ஆகுது பாரா, பதினோரு மணி ஆக போகுது, வெயில் அடிக்குது, போராட வைக்கிறாங்க.
பதினோரு மணியா ஆக போகுது. அண்ணா உட்கார வச்சா பரவாயில்லண்ணா, போராட வைக்கிறாங்கண்ணா.
நாங்கள் என்ன பண்ணுறது?
ஏன்னா வந்ததே போராட்டத்துக்கு தானே, அந்த போராட்டத்துக்கு கூட உன்னால கொஞ்ச நேரம் நிற்க முடியலையே, வெயில்ல கருகிறோம், எங்களை உட்கார வைங்க அப்படின்னீங்க. அப்ப நீங்க போராட்டத்துக்கு வரலையா? விஜயை பார்ப்பதற்கு விஜயுடைய சினிமா ஷூட்டிங் நடக்குது, அதனால வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களா? இதுல இன்னொருத்தர் போராட்டத்துல விஜய் என்னங்க பேசினாரு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மீடியாக்கள் கேட்கறாங்க. அதற்கு என்ன தெரியுமா பதில் சொல்றாரு?
அவர் போராட்டத்துல வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு.
என்னென்ன விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு?
நான் சரியாக கவனிக்கலண்ணா, சவுண்ட் சரியாக கேட்கலண்ணா. ஆ இல்லை, அதனால் முடியல. இல்லை, அதனால வெளில வந்துட்டாங்க.
என்னது சரியா கவனிக்கலையா? அப்ப உங்களுடைய கட்சி தலைவர் பேசுவதை கூட நீங்க கேட்கலையா? அந்த கட்சி தலைவர் பேசியதை கூட உள்வாங்கலையா? எதற்காக போராட்டம் நடக்குதுன்னு கூட தெரியாம தான் இவ்வளவு தூரத்திற்கு நீங்க வந்து இந்த போராட்டத்துல கலந்துக்கிட்டீங்களா? இது மட்டுமா, இன்னொருத்தன் சொல்றான்,
இப்ப விஜயகாந்தை விட்டோம், இனிமேல் தளபதியை விட மாட்டோம். விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக நின்னாரு, அது மாஸ் வெற்றி கிடையாது. தளபதி வந்து நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரியணையில் உட்கார போறாரு. எம்ஜிஆர் எப்படி பத்துக்குனே ஜெயிச்சாரோ, எங்கால் வீட்டில் டீ சாப்பிட்டுனே அழகா ஜெயிப்பாரு. தமிழக கூட அழிந்து போன டிவிகே தளபதிக்கு இது.
என்னங்க இது? ஒரு சீரியஸான ஒரு விஷயத்துக்கு ஒண்ணு கூடி இருக்கிறாங்க, ஒரு போலீஸ் அராஜகத்துக்கு எதிராக ஒண்ணு கூடி இருக்கிறாங்க. இறந்த அந்த குடும்பங்கள்லாம் ஸ்டேஜில் நிற்கிது. ஆனா இவனுங்களை பாருங்களேன் என்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன்ல, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நாம தான், இதை தவிர வேற எதுவும் தெரியாது போல. இது எல்லாத்தையும் விட்டுறலாங்க. ஒருத்தன் வந்தாங்க, அவன்கிட்ட மைக்கை நீட்டினா நான் வந்து ஹைதராபாத்ல ஆந்திர பிரதேசத்துல இருந்து வரேன்றான். ஹைதராபாத் தெலுங்கானா ஆந்திர பிரதேசத்துல இருந்து வரேன்னு சொல்லிட்டு அல்லு அர்ஜுன் ராம் சரணே என்னுடைய ஃபேனு அப்படின்றான். டிவிக்கெல்லாம் நான் நம்பர் ஒன் லீடர் ஆவதற்காக வந்திருக்கேன் அப்படின்றான். சரிப்பா, என்னப்பா கையில் என்னமோ வச்சிருக்கியப்பா பேனரு, அது எதுக்குப்பா வச்சிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தெரில, இதெல்லாம் கொடுத்தாங்க நானும் வச்சுக்கிட்டேன் அப்படின்றான். சரி எதுக்குப்பா போராட்டம் அப்படின்னு சொல்லி கேட்டா தெரில, எதுக்கு போராட்டம் தெரில அப்படின்னு சொல்லிட்டு போறான். இந்த லட்சணத்துல தான் விஜய் இந்த போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம் மேடம், இப்போ தான் இது நான் இது தெரியல மேடம், புதுசாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்திருக்காங்க. ஆமாம் மேடம், ஆமாம் மேடம், அது தெரியல மேடம். இது எல்லாருக்கும் பொதுவாக கொடுத்துருக்காங்க, அதனால நான் என் கையில் வாங்கியிருக்கேன்.
குறைஞ்சபட்சம் ஒருத்தருக்கு கூட நம்ம எதற்காக இந்த போராட்டத்துக்கு கூடியிருக்கோம், என்ன நோக்கத்திற்காக இந்த போராட்டத்துக்கு கூடியிருக்கோம் அப்படின்ற ஒரு புரிதல் ஒண்ணுமே இல்லைங்க. இவங்களை சொல்லி என்ன பிரயோஜனம்? நேற்று வரைக்கும் கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் பண்ணவன இன்னைக்கு போய் மக்கள் பிரச்சனைக்கு பேசு அப்படின்னு சொன்னா பேச தெரியுமா? பேச தெரியாதானா? ஏன்னா இவங்க கட்சி தலைவருக்கே தெரியாது. கட்சி தலைவரே மேடையில மூணு நிமிஷம் பேசுறாரு, முப்பது பொய்கள் அளவுக்கு அடிச்சு விட்டு பொய்களை பேசிட்டு போறாரு. இந்த போராட்டம் மட்டுமா? இதே மாதிரிதான் முன்னாடி வக்ஃபு வாரிய மசோதாவுக்கு எதிராக போராடுறேன்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் வந்தாரு. அவர்கிட்ட பத்திரிகையாளர் கேட்கறாங்க, என்னங்க வக்ஃபு வாரிய மசோதா எப்படிங்க பாதிப்படையும் அப்படின்னு சொல்லி கேட்டா அது பாதிப்படையுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மசோதா குறித்து ஒரு விஷயமே தெரியல. அந்த காவல்துறை வந்து அங்க அடையாள கைது பண்றாங்க, அதாவது அனுமதி வாங்காம போராட்டம் பண்ணிட்டாங்கன்னு அந்த கைதுக்கு பயந்துட்டு தெரிச்சு ஓடுறாங்க தவெகவுடைய தொண்டர்கள். இதே மாதிரிதான் இந்த போராட்டத்திலையும் பாத்தீங்கன்னா காவல்துறை அராஜகம் ஒழிக, காவல்துறை ஒழிக அப்படின்னு சொல்லி கோஷம் போடுறான். ஒரே ஒரு போலீஸ் வர்றாங்க, வந்தோனைய கோஷம் போட்ட மண்டபத்துக்குள்ள தெரிச்சு ஓடுறதை பார்க்க முடியுது. இப்ப போலீஸை எதிர்த்து பேச, போலீஸை நேருக்கு நேர் ஃபேஸ் பண்ண கூட உங்களுக்கு திராணி இல்லை, தெம்பு இல்லை, பயமா இருக்கு. அப்படின்றப்ப நீங்கள் எல்லாம் போராட்டத்துக்கு வந்து மக்கள் மன்றத்துல என்ன சாதிக்க போறீங்க?
ஆனா கெட்டதுலேயும் ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? சென்னையை பொறுத்த வரைக்கும் போராட்டம்னாவே வள்ளுவர் கோட்டத்தை தாங்க கொடுப்பாங்க. இந்த கோமாளி கும்பலுக்கு மட்டும் வள்ளுவர் கோட்டத்தை கொடுத்துருந்தான்னு வச்சுங்களேன், இன்னைக்கு பல கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வந்துட்டு வள்ளுவர் கோட்டத்தை புதுப்பிச்சிருக்காங்க தமிழ்நாடு அரசு, நாசம் பண்ணியிருப்பாங்க. அந்த வகையில தமிழ்நாட்டுடைய காவல்துறைக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் வைப்பதுனா ஒரே ஒரு கோரிக்கை தான், பொது சொத்துக்கு சேதம் விளைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிபந்தனையில கையெழுத்து போட்டாங்க தெரியுமா, அவங்க மேல எஃப்ஐஆரை பதிவு பண்ணணும். குற்றத்திற்கு என்ன தண்டனை, நீங்க சரி பண்ணுவீங்க சரி பண்ணா போவீங்கன்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது, அது சென்னை மாநகராட்சி பாத்துக்கிறோம். பொது சொத்துக்கு சொன்னபடி நடக்காம சேதம் உழைச்சதற்காக விஜயுடைய தொண்டர்கள் மீதும் அதை தடுக்காத விஜய் மீதும் அந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த அத்தனை பேர் மீதுமே எஃப்ஐஆரை காவல்துறை பதிவு பண்ணணும். ஒரு தடவை நீங்க நடவடிக்கை எடுத்தாதான், நீங்க பரிதாபப்பட்டு சின்ன பசங்க அப்படின்னு சொல்லி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே பா தவெக மாநாடு அக்டோபர்ல நடந்துச்சு, அப்பவே பார்த்தீங்கன்னா அத்தனை சேரையுமே அடிச்சு நொறுக்குனானுங்க. இந்த மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடி கம்பிகளை கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறாங்க ஒருத்தர்கிட்ட, அந்த கொடி கம்பிகளை நொறுக்கி இருக்கிறாங்க, உடைச்சிருக்கிறாங்க, நெளிச்சிருக்கிறாங்க. சில கொடி கம்பிகள் நூறுக்கும் மேற்பட்ட கொடி கம்பிகளை காணா கொடியை கிழிச்சு போட்டிருக்கிறாங்க. அப்போ அவருக்கு மிகப்பெரிய ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தினாங்க. அரசாங்கத்திற்கு தனி சென்டர் மீடியனை டேமேஜ் பண்ணது, அதே போல செடிகளை வந்து பிச்சுட்டு போனது, பேரிகேட்டை வந்து நொறுக்கி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு தனியாக ஒரு டேமேஜ். இப்போ நீங்க இதை தடுக்கலை, பாவம் சின்ன பசங்க போயிட்டு போகட்டும், அந்த அபராதத்தை வசூல்ட்டு மட்டும் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா மறுபடியும் போராட்டம் பண்ணும்போது இதே மாதிரி தான் பண்ணுவான். ஏன்னா விஜய் வந்து கண்டிக்க மாட்டாரு, தன்னுடைய தொண்டர்கள் இது போன்று பண்ணுவது அவருக்கு வந்து பெருமையா இருக்கா என்னன்னு தெரியல. ஏற்கனவே ரோஹிணி தேட்டர் அடிச்சு நொறுக்குனதுக்கே அறிக்கை விட்டுருக்கணும், அதை பண்ணல. தாவேக்காவுடைய மாநாட்டில் சேர உடைச்சதுக்கும் பண்ணல, இப்ப இந்த போராட்டத்துக்கு பண்ணல அப்படின்னா இவர் எந்த போராட்டத்துக்கும் வெளியே வந்து எந்த ஒரு மீட்டிங் பண்ணாலுமே அதுல சேதாரம் நடக்கும்போது எந்த வாயுமே இவர் திறக்க போவது இல்லை. அதனால தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டுடைய காவல்துறை, குறிப்பாக கமிஷனர் arun அவர்கள் இந்த விஷயத்துல தீர்க்கமான நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஒரு முறை நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் அடுத்த போராட்டம்னா வருவதற்கு பயப்படுவான். ஆகா அப்படியே வந்தாலுமே நியாயப்படி ஒழுங்கா நின்றுட்டு வாழை சுருட்டிட்டு போயிடணும் அப்படின்ற அந்த எண்ண ஓட்டம் இருக்கும். இல்லைன்னா இதே மாதிரிதான் குரங்கு சேட்டைகளே பண்ணி கொண்டே இருப்பாங்க. பொது சொத்துக்களுக்கு சேதம் வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால தயவு கூர்ந்து இந்த காசு திமிரோட பேசக்கூடியவர்களுக்கு சரியான பாடத்தை தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் சென்னை மாநகராட்சி கொடுக்கணும் அப்படின்றதான் என்னுடைய எல்லோருடைய வேண்டுகோள். நன்றி.